ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்னு முருக மந்திரத்தை நம்ம எல்லாரும் இப்போ சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அப்பேற்பட்ட முருகன் வந்து என் வாழ்க்கையில் இன்னொரு விஷயம், நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காருங்க. ஸோ அதில் நேற்று ஒன்று சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். நான் வந்து கர்ப்பமாக இருக்கும்போது, அதாவது ஃபஸ்ட்டு குழந்தை என் வயிற்றில் இருக்கும்போதுங்க, அப்போ வந்து குழந்தை வயிற்றில் இருக்கும்போது எனக்கு வந்து இந்த ப்ளசண்டா ப்ரீவியான்னு சொல்லுவாங்க. அதாவது நஞ்சு வந்து கீழே இருந்தது அடியில். ஸோ ஃபஸ்ட்டு பையனுக்கு எனக்கு அந்த ப்ராப்ளம் ஆச்சு. அது ஸ்டார்டிங்கில் என்னென்னா எல்லாருக்கும் அந்த ரிஸ்க் இருக்குது. என்னென்னா அந்த டைமில் வந்து நம்ம நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப ரெஸ்ட்டில் தான் இருக்கணும். பட் அப்படி ரெஸ்ட்டில் இருந்த டைம்லையும் எனக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் என்னாச்சுன்னா எட்டு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் அப்போ சடான்னு என்னாச்சுன்னா எந்திரிச்சு நிற்கும் போது ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ இது ரொம்ப இதாக இருக்குது. ஆனால் எதுக்காக நான் உங்களுக்கு சொல்லணும்னா அந்த முருகரோட அருளோட தெரிஞ்சுக்கணும், அவர் நமக்கு நம்ம மேலே வச்சிருக்கிற அக்கறையை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னென்னா எனக்கு எல்லா நேரத்திலும் நான் இவரோட கந்தசஷ்டி கவசம் தாங்க கேட்பேன். எப்போவுமே எனக்கு வந்து இது பிடிக்கும். ஸோ கேட்பேன். இவர் மேலே எனக்கு அப்படி ஒரு பற்று. ஆனாலும் நமக்கு வந்து கஷ்டங்கள்ங்கிறது வந்து வாழ்க்கையில் வந்து மாறி மாறி தான் வந்துட்டுருக்கும். ஆனால் கூட அந்த கஷ்ட நேரத்துலையும் நம்மளை காப்பது யாருன்னா நமக்கு பிடிச்ச கடவுளுங்க. ஸோ நம்ம கூட இருக்காருங்க. அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அன்றைக்கி வந்து சடான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எப்போ யாருமே இல்லை, சுற்றியில் ஒருத்தவங்க இருந்தாங்க. அப்புறம் இமீடியட்டாக எல்லாருக்கிட்டே சொல்லியாச்சு. எப்படியோ அந்த சுச்சுவேஷனில் இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி ஆயிடுச்சு. அப்போ வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. எல்லோரும் காரில் போயிட்டுருக்கோம். நான் கந்த சஷ்டி கவசம் ஃபுல்லாக போட்டே தான் போயிருக்கேன். ஏன்னா சும்மா ப்ளீடிங் இல்லைங்க, வீடு ஃபுல்லாக அப்படியே அப்படியே இதாயிடுச்சு. என்ன இருக்குன்னு சொல்லுங்கள், என்ன ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன், குழந்தை எப்படி இருக்கும், என்ன ஆயிருக்கும் என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நான் போயிட்டுருக்கேங்க. கண்ணில் அழுகையோட எல்லோரும் அப்படியே ஒரே கவலையோடு எல்லோரும் அங்கங்கேருந்து எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் வந்தாச்சு. அங்கே பிஎஸ்சியில் சொல்லியாச்சு, அவங்களும் ரெடியாக இருக்காங்க. ஸோ அந்த சுச்சுவேஷனில் நாங்கள் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். ஆனால் என் குழந்தைக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற கவலை வந்து என் மனசுக்குள்ளே பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ கரெக்டாக இந்த கந்த சஷ்டி கவசம் கேட்டே போயிட்டுருக்கேன். நம்ம கோயம்புத்தூரில் இந்த ஹண்ட்ரட் ஃபீட்டில் நான் போயிட்டுருக்கும்போது திடீர்னு முருகர்கிட்ட கேட்குறேன், முருகா என் குழந்தைக்கு ஏதாவது ஆயிருக்கக்கூடாது, அந்த குழந்தை வந்து எனக்கு நல்லா இருக்குங்கிறது எனக்கு ஒரு அறிகுறியாவது காட்டு முருகா அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டுங்க என் குழந்தை வந்து வயிற்றுல ஒரு உத விட்டாங்க. ஸோ அந்த நிமிஷம் இருக்குல்லங்க வாழ்க்கையில் நான் வந்து எனக்கு அந்த செகண்ட் இமீடியட்டாங்க, ஒரு செகண்ட் கூட லேட் ஆகலை, வேணும் அடுத்த செகண்டே அந்த முருகரை வந்து அப்படி கொடுத்தாருங்க. ஸோ இப்பேற்பட்ட முருகனை வணங்காமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து வணங்க, கட்டாயம் நிறைய பேருக்கு இவர் பிடிக்கும். ஸோ அப்பேற்பட்ட முருகன். ஸோ இது இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என் என்னோடய சேனல்ஸையும் பார்த்துட்ருக்கீங்க, என்னை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. ஸோ நம்ம வந்து இது எனக்கு போடணுங்கிறதுல எனக்கு தெரியலை, பட் இதெல்லாம் நடக்கணுங்கிறது இருக்குங்காட்டி தானே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆமாங்களா? So thank you so much for வாட்சிங். Thank Murugar இருக்கும்போது நமக்கு என்ன கவலைங்க. ஸோ ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.